வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் வந்து செய்ய போகிறேன். இந்த மழை நேரத்துக்கு வந்து இது செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, எங்கள் மாமா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசைப்பட்டு இந்த ஸ்நாக்ஸ் வந்து கேட்டாங்க. அவங்க காலையிலே வந்து சொன்னாங்க, எனக்கு இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, சாப்பிடணும் போல் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எங்கள் மாமாவுக்காக தான் வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து நான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க, நான் வந்து என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இனிப்பு குழி பணியாரம் தான் இன்னைக்கு நான் வந்து செய்ய போகிறேன். இந்த பணியாரம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழி பணியாரம் தான் வந்து எங்கள் மாமா செய்ய சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்காக தான் இன்னைக்கு நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சிருக்கேன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் வந்து இட்லி மாவுல தான் குழி பணியாரம் செய்ய போகிறேன். இப்போ இட்லி மாவு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கப்பால் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா புளிச்ச மாவு தான். அதுக்குன்னு ரொம்ப புளிச்ச மாவாக எடுத்துக்காதீங்க. இப்போ மொதல் நாள் நைட்டு அரைச்சி மறுநாள் காலையில் வந்து நம்ம இட்லி தோசை ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி மாவாக வந்து நம்ம எடுத்துக்கோங்க. இந்த மாவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து நல்லா திக்காக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இருந்தால் போதும். ஒரு கப்பால் வந்து வெல்லம் இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன் நல்லா பொடியாக. ஏன்னா நம்ம வந்து மாவு கூட சேர்த்து கரைக்க போகிறோம், அதனால் வந்து வெல்லத்தை நல்லா பொடியாக இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு ஒரு கப் மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெல்லத்துக்கு பதிலாக நம்ம நாட்டு சர்க்கரை, ஜீனி அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஒரு அரை கப்பு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள். தேங்காய் வந்து கட்டாயம் கிடையாது, தேங்காய் சேர்த்து தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. தேங்காய் உங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படின்னா தேங்காய் விட்டுறலாம். இது எங்கள் மாமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சேர்த்து செஞ்சால் பிடிக்கும், அதனால் வந்து நான் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மாவு கூட நம்ம இடித்து வச்சுருக்கிற வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பாதி கொட்டிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இனிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா இதே போதும், இல்லை கம்மியாக இருந்ததுன்னா திரும்ப அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஏலக்காய் தூள், அது கூட தேங்காய். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவு அரைச்சோம்ல, அந்த மாவு கூடவே வந்து உப்பு சேர்த்துட்டேன், அதனால் உப்பு சேர்க்கலை. நீங்கள் வந்து மாவில் உப்பு சேர்க்கலைன்னா இந்த மாதிரி கலக்கும்போது உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இனிப்பு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும், நல்லா இனிப்பாகவும் இருக்கும். நம்ம வந்து எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலுமே சரி, கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா அந்த இனிப்பு வந்து நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பை வந்து எடுத்து கொடுக்கும். அதனால் ஒரு துளி உப்பு வந்து சேர்த்துக்கணும். எல்லா பொருளும் சேர்த்து நல்லா வந்து கலந்துட்டேன். கலந்ததுக்கப்புறம் மாவு வந்து பாருங்கள் இந்த பதத்துக்கு இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பணியாரக்கல்லை வந்து அடுப்பில் வச்சிடலாம்.
பணியாரக்கல் நல்லா சூடாயிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எல்லா குழிலையுமே வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். மாமாவுக்கு வந்து நெய் பிடிக்காது, அதனால் நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மாவு வந்து ஒரு சின்ன கரண்டியில் எடுத்து அப்படியே நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
தண்ணி வச்சுக்கலாலே மாட்டுக்கு தண்ணி. என்ன கத்து கத்துது? குளிக்காண்டி வச்சா வச்சுட்டாரு. ஆ, அதுக்கே எனக்கு பயமா இருக்கு. ஒரு
இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருவோம். இப்போ இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். அதுக்குள்ளே ஒரு மூடி வச்சு மூடிடலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, ஒரு பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கலாம். ஒன்று வந்து நான் திருப்பி விட்டுட்டேன். அவ்வளோ சூப்பராக வருது பாருங்க. ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. நல்லா சூடாக இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். பணியாரம் எல்லாமே ஊற்றி முடிச்சிட்டேன். பாருங்கள் எல்லாமே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. எல்லாம் குண்டு குண்டாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து மாமாவுக்கு கொடுத்துருவோம். அவங்க வந்து நல்லா சூடாக வந்து சாப்பிடட்டும். அவங்க தான் ஆசைப்பட்டு கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள்லாம் வந்து சாப்பிட போகிறோம். பாருங்கள், மாமாவுக்கு எடுத்தாச்சு. இப்போ போய் கொடுத்துடலாம் சூடாக. கனி, ஐயாட்ட போய் கொடுத்துட்டு வரியா? இந்தா சூடாக இருக்குது, சாப்பிட சொல்லு.
ஐயா
என்னடா இது? இன்னைக்கு வீட்டில் மத்தியானம் மழை நேரமாக இருக்கேன்னு கொஞ்சம் பணியாரம் பண்ணி கொடுக்க செஞ்சு கொடுக்க சொன்னேன். இப்போ செஞ்சு கொடுத்துருக்குவா. கொஞ்சம் பசியாகவும் இருக்குது. இந்த மழை நேரத்தில் எதை சாப்பிடுவோம்னு வந்துச்சு, அதனால இதை செய்ய சொன்னேன், செஞ்சுருக்குவா. அதை தான் இப்போ சாப்பிட போகிறேன்.
ரெண்டு பேருக்கும்.
எப்படியா இருக்கு?
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி மழை நேரத்தில் நீங்களும் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடும்.
கனி, உனக்கு பணியாரம் பிடிக்குமா?
ஏன் மாமி? ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மாமி.
ம்.
முன்னாடி அங்க இந்த சட்னியும் தட்டு ஒரு பணியாரம் தருவாங்க மாமி.
அது கார பணியாரம்.
ஆ அதான் மாமி, அந்த பணியாரம் செம்ம டேஸ்டாக இருக்கும் மாமி.
நானும் கனியும் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குறோம். இப்போ மாமா மாமியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து நாங்கள் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். கனியை பாருங்க, ரொம்ப ஆர்வமாக இருக்குது. சாப்பிடு கனி.
மாமி உள்ள எப்படி இருக்குன்னு பார்ப்போமா மாமி?
ம். உள்ள எவ்வளோ சூப்பராக இருக்கு பார்த்தியா?
உள்ள எவ்வளோ சூப்பராக இருக்கு மாமி.
ஆமாம், நல்லா சூடாக இருக்குது, சாப்பிடுவோம். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு. ம். நல்லாக்கா?
ம் செம்ம டேஸ்டாக இருக்கு மாமி.
ரொம்ப சூப்பராக இருக்கு. இனிப்பு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கு. நம்ம அந்த தேங்காய் வேற சேர்த்துருக்கோம்ல, அது நம்ம சாப்பிடும்போது செம்ம டேஸ்டா இருக்குது. அந்த தேங்காய் கூட சாப்பிட்றப்போ.
ஐயா தான் பணியாரம் வேணும் பணியாரம் வேணும்னு பத்துனுச்சு.
ஆ, ஐயாவுக்காக தான் செஞ்சு கொடுத்தாச்சு. ஐயாவோட ஆசை நிறைவேறிட்டு. ம், எடுத்துவோம்.
ம்
இந்த மாதிரி இந்த மழை காலங்களில் ஈவினிங் நேரத்தில் பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுலேயே வந்து கார பணியாரமும் நம்ம செய்யலாம், இனிப்பு பணியாரமும் செய்யலாம். நமக்கு வந்து எது பிடிக்குதோ அது வந்து செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாக தான் இருக்கும் செய்யறது, ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. நம்ம வீட்டில் இட்லி மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு தடவை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கனி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க. இப்போ நான் போய் எங்கள் பசங்களுக்கு வந்து இப்போ எடுத்து கொடுக்க.
ஏன்?